அனைவருக்கும் வணக்கம். தற்பொழுது நீங்கள் காணுகின்ற இடம் தமிழகத்தின் தலைநகரமாம் சிங்கார சென்னையின் தெற்கு கடைசி பார்டர் தாம்பரத்திற்கு அடுத்ததாக உள்ள பெருங்களத்தூர், அதன் அருகாமையில் அமைந்திருக்கின்ற இரும்புலியூர். இந்த இடத்த பார்த்தீங்கன்னா ஏரிக்கரைன்னு சொல்லுவாங்க. இந்த இடத்த நீங்கள் பார்க்குறீங்க. பல வாகனங்கள் நடு இரவு நேரத்திலும் சார சாரையாக சென்று கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான இடம். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இரவை பகலாக்கும் அளவுக்கு வெளிச்சம். என்னன்னு பார்த்தா இங்கே நிறைய பேரிகார்டு வச்சுருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா புதிதாக ஆண்டவருடைய வார்த்தைகள், கர்த்தருடைய வார்த்தைகள். மற்றபடி பேரிகார்டில் பார்த்தீங்கன்னா நகைக்கடை விளம்பரங்கள் அது இதுன்னு போடுவாங்க. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கர்த்தருடைய வார்த்தைகள். என்னடா இது ஆச்சரியமாக இருக்குன்னு சொல்லி பார்த்தா, The eternal God is the refuge. அதுபோல் பார்த்தீங்கன்னா மக்களும் பார்த்தீங்கன்னா சார சாரையாக என்ன பண்ணுறாங்க, ஏதோ ஒரு இடத்தை நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். இரவை பகலாக்கும் அளவுக்கு வெளிச்சம் அந்த சாலை முழுவதுமாக பரவி கிடக்கிறது. அவர்களோட சேர்ந்து நம்மளும் போயிட்டுருக்கோம். ஏராளமான மக்கள் கூட்டம், வாகனங்களும் பார்த்திங்கன்னா வரிசை வரிசையாக சென்றுகிட்டே இருக்குது. என்னடா இங்கே நடக்குது அப்படின்னு சொல்லி நம்மளும் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். இளைஞர்களும் இளைஞிகளும் வயதானவர்களும் வயது வித்தியாசமின்றி நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, வரிசை வரிசையாக போயிட்டுருக்காங்க. எங்கன்னு பார்த்தா அப்போ தான் நமக்கு தெரியுது, நம்ம கண்ணில் ஒரு போர்டு படுது, த பெந்தேகோஸ்தல் மிஷன், அதாவது பெந்தேகோஸ்தே சொல்லுவாங்க இல்லையா, அதோட அமைப்பின் சார்பாக ஒரு வருடத்திற்கு ஒரு தடவை நடக்கின்ற அந்த பெந்தகோஸ்தே சபை ஒரு மீட்டிங் தமிழகத்தின் எல்லா இடத்திலிருந்தும் இந்தியாவின் ஏன் உலகெங்கும் இருந்தும் இந்த இடத்துக்கு என்ன பண்ணிருக்காங்க, வந்திருக்காங்க. அதாவது செக் போஸ்ட் போட்டு தான் என்ன பண்ணுறாங்க, ரொம்ப சிறப்பாக அந்த விழா ஏற்பாடை செஞ்சிருக்காங்கன்னே சொல்லலாம். மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, சாரசாரியாக அந்த இடத்தை நோக்கி நடந்து சென்று கொண்டிருக்கின்றனர். நாமும் அந்த இடத்தை நோக்கி ஆவலோடு என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்காக நடந்து போயிட்டுருக்கோம். பாருங்கள், மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிறுவர்கள், சிறுமியர்கள், பெற்றோர், குழந்தைகளோடு ரொம்ப உற்சாகமாக வந்திருக்காங்க. நம்ம போகும்போது நடு இரவு இருந்தாலும் பார்த்திங்கன்னா இவ்வளோ கூட்டம் இருக்குது. கடைகளும் ஆங்காங்கே முளைத்திருக்கின்றது. நல்லா டிவைடர்லாம் போட்டு மக்களை போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி. அதுபோல் பார்த்தீங்கன்னா AJJ sweets, Muscat halwa, Mudalur famous கடை போட்டிருக்காங்க. இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தின் மண்ணின் மைந்தர்களால் நிறுவனப்பட்ட உலகம் எங்கும் ஃபேமஸான அந்த ஒரு அல்வா கடை. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஃபயர் சர்வீஸ் சார்பாக சேஃப்டி மெஷர், ஏதாவது விபத்தோ ஆபத்தோ நடந்தால் பாதுகாப்பு கொடுப்பதற்காக காவல்துறை சார்பாகவும் ஃபயர் சர்வீஸ் சார்பாகவும் சிறப்பாக முன்னேற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அது அந்த பெந்தகோஸ்தே சபை, அதுக்குள்ளே தான் நம்ம நுழையிறோம். கூட்டத்தை பாருங்கள், பிரம்மாண்டமான ஒரு, ஐயோ பெரிய பிரம்மாண்டம். வா வா.
ஒரு கிறிஸ்தவ நிறுவனத்தின் சார்பாக எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்கும். அவ்வளவு நீளமான ஒரு பெரிய ஒரு வளாகம். பாருங்க, இங்கிருந்து பார்த்தா அந்த ஸ்டேஜே நம்ம கண்ணுக்கே தெரியல. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமான ஒரு பெரிய ஒரு கூட்டம் அங்கே நடந்துட்டு இருக்குது. ஆனால் இதில் இன்னொரு விசேஷம்னா, யாரோட பெயரும் எங்கும் என்ன பண்ணல, வெளியிடப்படவில்லை, யார் ஃபோட்டோவும் இல்லை. இப்போ இந்த காலங்கள்லாம் பார்த்தீங்கன்னா சாதாரண பிட் நோட்டீஸ் ஊழியர்களே என்ன பண்ணுறாங்க, பெருசு பெருசாக நோட்டீஸ் அடித்து தங்க முகத்தை போட்டு தங்களை பிரபலப்படுத்திக் கொள்கிறார்கள். இங்கே பார்த்தீங்கன்னா எந்த ஸ்பீக்கர் அவர் பெயர் கிடையாது, அவருடைய புகைப்படம் கிடையாது, எல்லாம் ஒரே மாதிரி என்ன பண்ணுறாங்க இருக்காங்க. நிறைய மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெண்ணுடை தரித்து white pant, white shirt, white ஜிப்பா, அது மாதிரி ஒயிட் சாரி அதில் தான் நிற்கிறாங்க. பிரம்மாண்டமான அந்த அரங்கம் பாருங்கள். அதாவது இது போன்ற ஒரு காட்சி வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்தவ நிறுவனங்களில் நான் பார்த்ததில்லை. மக்களும் பார்த்தீங்கன்னா அவ்வளவு கட்டுக்கோப்பாக என்ன பண்ணிருக்காங்க, அமைதியாக உட்காந்துருக்காங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பிரசங்கம் நடந்துகிட்ருக்கு. அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த வளாகத்தை சுற்றி நாம் ஒரு ரவுண்டு போகலாம்னு சொல்லி போனோம். ரொம்ப சிறப்பாக, ஒரு இடத்துல கூட ஒரு குப்பை ஒரு அழுக்கு இல்லை, ரொம்ப நீட்டாக வச்சுருந்தாங்க. வாலண்டியர்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கங்கே நின்று என்ன பண்ணாங்க, மக்களுடைய போக்கையும் வரத்தையும் ஒழுங்கு செய்து கொண்டிருந்தனர். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஏற்பாடுகள் வந்து ரொம்ப அருமையாக. கூட்டம் எனக்கு தெரிந்து கிட்டத்தட்ட ஒரு 30லேருந்து 40,000 50,000 மக்கள் என்ன பண்ணியிருப்பாங்க, கூடியிருப்பாங்க. ஸோ இந்த பெந்தெகோஸ்தே சபை நடத்துகின்ற இந்த கன்வென்ஷன் வருடத்திற்கு ஒரு முறை 5 நாட்கள் நடக்கிறது. ஸோ அதோட காட்சியை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மக்கள் பாருங்கள், போக்குக்கும் வரக்குமா இருக்காங்க. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பெருந்திரள் கூட்டம் உட்காந்து அந்த போதகர் சொல்கிறத அப்படியே அழகாக கேட்டுட்டு இருக்காங்க. பாருங்கள், அதான் பார்க்குறீங்க, பெருங்கூட்டம், திரள் கூட்டம். ஆனாலும் பார்த்தீங்கன்னா எந்த அசம்பாவிதங்களும் கிடையாது. ஒரு திருட்டோ இல்லைன்னா வந்து ஒரு பாலியல் பிரச்சனைகளோ எதுவும் கிடையாது. அருமையாக கூட்டத்தை பாருங்கள். இதுதான் அந்த ஸ்டேஜு நாங்கள் பார்க்குறோம். சுற்றி பார்த்தீங்கன்னா எல்லோரும் இந்த சிஸ்டர்ஸ் உட்காந்துருக்காங்க. கட்டுக்கடங்காத கூட்டம், வெளியிலே உட்காந்துருக்காங்க, சின்ன பிள்ளைகளை வச்சுட்டு. பெரிய கூட்டம். சாதாரணமாக இவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்ட முடியாது. அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, காசு கொடுத்தா கூட்டுவாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா எந்த மனிதனையும் தேடி எந்த நம்முடைய தலைவர் இங்கே இருக்காருன்னு சொல்லி வரல. இயேசு ஒருவரை மட்டுமே தலைவராக கொண்டு இந்த கூட்டம் ரொம்ப அருமையாக நடத்தியிருக்காங்க. அதை தான் நீங்கள் பார்க்குறீங்க. மிக பிரம்மாண்டமான அரங்கங்கள். ஆனால் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா எந்த புகைப்படங்களும் கிடையாது, வாக்குத்தத்த வசனம்லாம் எதுவுமே கிடையாது. சாதாரணமான வேதாகமத்தின் வசனத்தை நம்ம இருக்காங்க, ஆங்கங்கே பிரசரிச்சிருக்காங்க. ஸோ அதான் பார்க்குறீங்க. இப்போ நம்ம திரும்பி வந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த காட்சியை நீங்கள் பார்க்குறீங்க.
மக்களும் பார்த்தீங்கன்னா சாரசாரையாக படையெடுத்து வந்துட்டு இருக்காங்க. சாப்பாடு மெஸ் பார்த்தீங்கன்னா அது இன்னும் பிரம்மாண்டமான ஒரு இது. ஸோ இப்போ திரும்ப வந்து இந்த என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். அங்கே தான் நம்ம திரும்ப பார்க்குறீங்க. ஸோ இது நடைபெற்ற இடம் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை நகரம், சென்னையில். இப்போ பார்க்குறீங்களே, இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெருங்களத்தூரில் புதிதாக கட்டப்பட்ட அந்த மேம்பாலம். இரவை பகலாக்கும் அளவுக்கு ஒரு வெளிச்சத்தில் இந்த நகரம் அமைதியாக இருக்கிறது. ஆனால் அங்கே கர்த்தருடைய பிள்ளைகள் வந்து பார்த்தீங்கன்னா கர்த்தரை ஆராதித்து வருகிறார்கள். உங்களுக்காக சென்னையிலிருந்து
எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே, என் இயேசு மகாராஜனே வந்திடுவார். எக்காள சத்தம் வானில் தொனித்திடவே, என் இயேசு மகாராஜ.